Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
18 வயசு கீழே உள்ளவங்க, இதயம் பலகீனமானவங்க, பிரெக்னன்ட் லேடிஸ், நீங்களாம் இந்த வீடியோ பார்க்காதீங்க. ஏன்னா அப்படி ஒரு பைத்தியக்கார கூட்டத்தை பத்தின வீடியோ இது. சிங்கம் மாதிரியான மிருகங்கள், அந்த மிருகங்களை கூட நீங்க விட்டு வைக்கல. இது முஸ்லீம் சிங்கம், இது இந்து சிங்கம், இவங்களுக்குள்ள லவ் ஜிஹாது ஏற்பட்டுரும் அப்படின்னு சொல்லி ஒரு மிருகங்களை கூட விட்டு வைக்காம இந்த அளவுக்கு மிருகங்கள்கிட்ட கூட மதவெறியை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இவனுங்க போற ஸ்பீடை பார்த்தா அந்த சிங்கத்துக்கு சுண்ணத்து பண்ணிருக்கா இல்லையா அப்படின்னு ஆய்வு பண்ண போனாலும் போயிடுவாங்க போல இருக்குது. இதையும் தாண்டி விவசாயிகளையும் விட்டு வைக்கல. போராடக்கூடிய விவசாயிகள்கிட்ட போயிட்டு ஆபாசமா, அவ்வளவு ஆபாசமா, அவ்வளவு ஆபாசமா, அசிங்கமா இப்பேற்பட்ட கேடுகட்ட காரியங்களை ஈடுபடுறாங்க. அதனால உலகத்திலே இப்படிப்பட்ட ஒரு பைத்தியக்கார கூட்டத்தை எங்கேயுமே பார்க்க முடியாது. அதனாலதான் சொன்ன, பலகீனமானவர்கள் இந்த வீடியோ பார்க்காதீங்க.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
இந்த சிங்கம் மேட்டரை பத்தி கேட்கும் போதுதான் இதுக்கு நம்ம சிரிக்கிறதா இல்ல இதை சீரியஸா எடுத்துக்கிறதா அப்படின்னு நமக்கு புரியல. மேற்கு வங்கத்துல ஒரு ஜூ இருக்குது. அந்த ஜூல வந்து அக்பர் அப்படின்னு பேர் கொண்ட ஒரு சிங்கமோ சீதா அப்படின்னு பேர் கொண்ட ஒரு சிங்கமோ அந்த ஜூல இருக்குது. எப்படி நீங்க ஒரு இஸ்லாமிய பேர் கொண்ட ஒரு சிங்கத்தோட இந்து பேர் கொண்ட சிங்கத்தை நீங்க எப்படி ஒன்னா விடலாம்? அதனால இது உங்க ரெண்டு பேரும் ஒன்னா விடக்கூடாது, இல்லைன்னா பேரை மாத்தணும் அப்படின்னு சொல்லி அங்க மேற்கு வங்கத்துல இருக்கக்கூடிய விஸ்வ இந்து பரிஷத் சார்பில் கோர்ட்ல போய் கேஸ போட்டிருக்கிறாங்க.
இந்தியாவுல இருக்க அறிவாளி பூரா நம்ம ஊர்ல தான்டா இருக்காங்க.
கண்ணு வைக்காத, வா போலாம்.
இதுல கண்ணு வேற வைக்கிற.
பொதுவாகவே பருவநிலை மாற்றத்துக்கு ஏத்த மாதிரி சிங்கம் மாதிரியான மிருகங்களை வந்து ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஜூக்களுக்கு மாத்துறது வழக்கம். ஒரு இனப்பெருக்கத்துக்காக இந்த மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்கு கூட்டு போறது வழக்கம். அந்த மாதிரி திரிபுராவில் இருக்கக்கூடிய ரெண்டு சிங்கங்கள், அதுல ஒரு சிங்கம், அந்த சிங்கத்துக்கு 7 வயசு. அந்த சிங்கத்துக்கு முகலாய மன்னர் அக்பரோட நினைவா அந்த சிங்கத்துக்கு அக்பர்னு பேர் வச்சிருக்காங்க. அந்த 7 வயசு சிங்கம். இன்னொரு சிங்கம் 5 வயசு கொண்ட பெண் சிங்கம், அந்த சிங்கத்துக்கு சீதான்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. இப்ப இந்த ரெண்டு சிங்கங்களையும் திரிபுரா ஜூல இருந்து மேற்கு வங்கத்துல இருக்கக்கூடிய ஜூவுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்படி கொண்டு வந்தோம் தான் மேற்கு வங்கத்துல இருக்கக்கூடிய அந்த விஸ்வ இந்து பரிஷத்தை சேர்ந்த சங்கிகள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நாங்க மனுஷங்க லவ் பண்ணாலே விட மாட்டோம், மதம் மாறி வேற ஒரு மதத்துல இருக்கணும் இன்னொரு மதத்துல இருக்கணும், மனுஷங்க லவ் பண்ணாலே லவ் ஜிஹாதுன்னு சொல்லி வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்போம், நீங்க என்னன்னா மிருகங்களுக்குள்ள லவ் ஜிஹாது பண்ண விடுறீங்களா அப்படி இப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை பத்தி கேஸ் போடுறாங்க. இதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மேற்கு வங்க அரசு, மேற்கு வங்கத்தில் இருக்கிற மம்தா பானர்ஜி ஆட்சி, அவங்க கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய அந்த வனத்துறை, இவங்க வந்து இந்துக்களோட நம்பிக்கையை இழிவுபடுத்திட்டாங்க, இந்துக்களுடைய தெய்வமா இருக்கக்கூடிய சீதா, அந்த சீதா பேரை கொண்டு போய் இந்த சிங்கத்துக்கு வச்சு அது ஒரு முஸ்லீம் பேரை கொண்ட சிங்கத்தோட ஒன்னா விட்டுட்டாங்க, இதை வந்து இந்துக்களோட நன்மையை, இந்துக்களோட நம்பிக்கையை அவங்க இழிவுபடுத்தி விட்டார்கள் அப்படின்னு சொல்லி இதை ஒரு மேட்ருன்னு சொல்லி கல்கத்தால இருக்கக்கூடிய ஹைகோர்ட்ல போய் கேஸ போடுறாங்க. அந்த கோர்ட் என்ன பண்றாங்கன்னா இந்த கேஸை வரக்கூடிய 20ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்திருக்கிறாங்க.
இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன இங்க என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது.
ஏன்டா டேய், மிருகங்களுக்கு நம்ம பேர் வைக்கிறது அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதலுக்காக தான். அந்த மிருகத்துக்கு தெரியாது என் பேர் இது, அந்த சிங்கத்துக்கு இந்த பேரு, நம்ம ரெண்டு பேரும் இப்படிதான் பேரை சொல்லி கூப்பிட்டுக்கணும் அப்படிங்கிறது அது எதுவுமே அந்த சிங்கத்துக்கு தெரியாது. அதுக்கு பேரோ இந்த பேருக்கு இந்த மதம் தான் அர்த்தம் அப்படிங்கிறது எதுவுமே தெரியாது. இப்போ நம்ம தமிழ்நாட்டு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவங்களுடைய ஆட்சியில வந்து இதே மாதிரி ரெண்டு சிங்கங்கள் இனப்பெருக்கத்துக்காக தமிழ்நாடு ஜூக்கு கொண்டு வரப்பட்டுச்சு. அப்போ ஜெயலலிதா அந்த சிங்கத்துக்கு பேர் வச்சாங்க. ஒரு சிங்கத்துக்கு சிவா, பெண் சிங்கத்துக்கு ஜான்சி அப்படின்னு பேர் வச்சாங்க. அந்த சிங்கத்துடைய இனப்பெருக்கத்தால, அந்த ஜோடியோட இனப்பெருக்கத்தால 3 சிங்க குட்டிகள் பிறந்தது. அந்த குட்டிகளுக்கு வீரா, மாயா, நீலா அப்படின்னு சொல்லி ஜெயலலிதாவை பேர் வச்சாங்க. அந்த நீலான்னு சொல்லக்கூடிய அந்த குட்டி சிங்கம் தான் சமீபத்தில் கூட கொரோனால இறந்து போச்சு. அப்ப நல்லா பாருங்க, அந்த இடத்துல ஒரு சிங்கத்துக்கு பேர் வச்சாங்க. அது ஒரு பேர், ஒரு நம்மளோட திருப்திக்காக, நம்மளுடைய ஒரு அடையாளத்துக்காக தான் பேர் வைக்கிறோமே தவிர சிங்கத்துக்கு எந்த ஜாதின்னு தெரியாது, எந்த மதம்னு தெரியாது. அதனாலதான் தமிழர்கள் அந்த பேர் வைக்கும் போது அதை கண்டுக்கவே இல்லை. சிவாங்கிறது சிவனுடைய பேரு, ஜான்சிங்கிறது ஒரு கிறிஸ்தவ பேரு, எப்படி நீங்க சிவனோட ஜான்சியை நீங்க ஒன்னா சேர்த்து விடலாம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டுல யாருமே கேள்வி கேட்கல. ஏன்னா இது படிச்சவங்க இருக்கக்கூடிய மாநிலம், பகுத்தறிவு நிறைஞ்ச ஒரு மாநிலம். இந்த படிப்போ பகுத்தறிவோ அங்க வடக்குல இல்லாததாலதான் அந்த மிருகத்துக்கிட்ட போயிட்டு இது இந்த மதம், இது இந்த மதம், இவங்களை எப்படி நீங்க ஒன்னா வைக்கலாம், இதுக்கு எப்படி பேர் வைக்கலாம்னு சொல்லி மிருகத்துக்கிட்ட கூட மதத்தை காட்டி அந்த மிருகத்தை விட மோசமானவங்களா இந்த சங்கிங்க நடந்துக்கிறானுங்க.
நீங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
இதுல எனக்கு என்ன பயம் அப்படின்னா, இந்த அக்பர்னு சொல்லக்கூடிய சிங்கம் இருக்குல்ல, அது கையை காலை வச்சுட்டு சும்மா இருக்கணும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா இனப்பெருக்கத்துக்காக கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க. இனப்பெருக்கத்துக்கான வேலையை அந்த அக்பர் சிங்கம் காட்டிருச்சுன்னு வைங்களேன். இப்ப அக்பருக்கும் சீதாவுக்கும் ஒரு குழந்தை, ஒரு குட்டி சிங்கம் பிறந்துருச்சு அப்படின்னும் போது அந்த குட்டி சிங்கத்துக்கு பீட்டர்னு பேர் வச்சுட்டாங்கன்னு வைங்களேன். இது மூலியமா ஒரு குட்டி மட்டும் பிறந்துருச்சுன்னா அந்த சிங்கத்தை லவ் ஜிஹாத் கேஸ்ல அரெஸ்ட் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அந்த சிங்கத்தை கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணி கோர்ட்ல போய் நிக்க வச்சிருவாங்க. நிக்க வச்சு முடிச்சுட்டு அங்க போயிட்டு நீ வந்து முஸ்லீம் சிங்கம், இது இந்து சிங்கத்தோட சேர்ந்து லவ் ஜிஹாத் பண்ணிருச்சுன்னு சொல்லி கேஸ் போட்டாலும் போடுவாங்க. அப்ப நாளைக்கு அந்த சிங்கம் கோர்ட்ல போயிட்டு ஐயோ ஐயோ எனக்கு தெரியாதுங்க, என் பேர் அக்பர் கிடையாதுங்க, பேர் அவங்க தாங்க வச்சாங்க, என் பேர் அக்பர் கிடையாது, நான் முஸ்லீம் கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த சிங்கம் சொன்னாலும் இவனுங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஏய் அதெல்லாம் கிடையாது, நீ முஸ்லீம் தான், பாரு உனக்கு எவ்வளவு பெரிய தாடி இருக்கு பாரு, சிங்கத்துக்கு ஆண் சிங்கத்துக்கு பிடரி இருக்கும்ல பாரு, உனக்கு அவ்வளவு பெரிய தாடி இருக்குது, அதனால நீ வந்து ஒரு பாய் தான், உன் பேர் அக்பர் தான், அதனால கூட்டு மனசாட்சியின் படி, சட்டத்தின் படி இல்ல, கூட்டு மனசாட்சியின் படி நீ பண்ணது லவ் ஜிஹாது தான் சொல்லி தீர்ப்பு கொடுத்து அதை ஜெயில புடிச்சு போட்டாலும் போடுவாங்க. அதனால அந்த ஆண் சிங்கமான அக்பர் பாய் கிட்ட நம்ம சொல்றது, அக்பர் பாய் கொஞ்சம் கையை காலை வச்சு சும்மா இருங்க பாய்.
அதென்ன உள்ள வந்து ஆத்திர பயிர மாதிரி பயிர போட்டனா உனக்கெல்லாம் பகல்ல பசங்க கேக்குது. ராஸ்கல் பாவி சிரிக்கி மக்கா உள்ள வந்து கண்டத்துல கடிக்கிறானே.
இந்த டைம்ல சங்கிகள் கிட்ட நம்ம ஒரு விஷயத்தை கேட்டுக்கிறோம். இங்க அந்த பெண் சிங்கத்துக்கு சீதா அப்படின்ற ஒரு பேர் வச்சதுக்கு இது எங்களோட நம்பிக்கையை இழிவுபடுத்திருச்சு, எங்க மதத்தை நீங்க இழிவுபடுத்திட்டீங்க இப்படின்னு சொல்லி இவ்வளவு பிரச்சனை பண்றீங்களே. அங்க மணிப்பூர்ல இன்னும் கலவரம் நிக்கல. இப்போ ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி நடந்த கலவரத்துல 2-3 பேர் அங்க கொல்லப்பட்டிருக்கிறாங்க. 4 நாளைக்கு அந்த சாய்குல் பகுதின்ற பகுதியில 2-3 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. 4 நாளைக்கு அந்த பகுதியில மின்தடை ஏற்படுத்திருக்கு. அந்த அளவுக்கு அங்க கலவரம் ஏற்பட்டு இப்பேற்பட்ட பிரச்சனையில இன்னைக்கு வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய பல சீதாக்கள், அங்க பாதிக்கப்படுறவங்க இந்துக்கள் தான், அங்க இன்னைக்கு வரைக்கும் பல சீதாக்கள் பாதிக்கப்படுறாங்க. அதை பத்தி இவங்க யாருமே வாய் திறக்கிறது இல்ல. ஆனா ஒரு சிங்கத்துக்கு சீதான் பேர் வச்சோன்னே அதை வச்சு மத வன்மத்தை பரப்புறாங்க. ஏன் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி குஜராத் காந்தி நகர்ல ஒரு சம்பவம் நடந்துச்சு. குஜராத் காந்தி நகர்ல ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்த ஒரு புது மாப்பிள்ளை அவரோட கல்யாணத்துக்காக மாப்பிள்ளை குதிரை வண்டியில ஊர்வலம் போவாங்களே, அந்த மாதிரி இந்த தலித் சமூகத்தை சேர்ந்த மாப்பிள்ளை குதிரை வண்டியில ஊர்வலம் போறாரு. அப்ப அங்க ஆதிக்க சமூகத்தை சேர்ந்த சிலர் வந்து என்ன பண்றாங்க, நீ தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவன், நீ எப்படி குதிரை மேல ஏறி போலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள அந்த குதிரையில இருந்து இறக்கி வச்சு அவ்வளவு பெரிய அநியாயம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த செய்தி பதிவு செஞ்ச எந்த ஒரு செய்தியிலுமே அவர் தலித் சமூகத்தை சேர்ந்தவங்க தான் அவரோட அடையாளத்தையும் அவரோட பேரே குறிப்பிடப்படல. நான் என்ன நினைக்கிறேன், அவரோட பேர் பலராம், ரகுராம் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு ராம், அவர் பேரும் ஒரு ராமா இருக்கலாம். ஏன்னா தலித்தா இருந்தாலும் அவரு இந்து தானே, அப்ப அவர் பேர் ஏதோ ஒரு ராமா இருக்கலாம். அந்த ராம்கள் இங்க தினம் தினம் இங்க பல ராம்கள் ஜாதியின் பேர்ல பாதிக்கப்படுறாங்க. இங்க நீ ஒடுக்கப்பட்டவன் தாழ்த்தப்பட்டவன் சொல்லி நாளுக்கு நாள் மிருகத்தை விட மோசமா சித்திரவதை செய்யப்படுறாங்க. அப்படி பல ராம்களும் பல சீதாக்களும் இங்க பாதிக்கப்படும் போது அங்க போய் இந்த சங்கிகள் எந்த ஒரு வாயுமே திறக்கிறது இல்ல. ஆனா வாயில்லாத ஜீவன்கள்ட்ட போயிட்டு இது முஸ்லீம் சிங்கம், இது இந்து சிங்கம் சொல்லி அங்க போய் கேவலமா அரசியல் பண்ணிட்டு இருக்கிறானுங்க. சரி, இப்படி ஒரு மிருகத்துக்கிட்ட தான் போய் மத வெறுப்பை போய் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, மத பாகுபாடை காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க விவசாயியும் விட்டு வைக்கல. இப்போ விவசாயிகள் டெல்லி செலவு போராட்டத்துக்காக பெரிய அளவுல அவங்களும் எவ்வளவு பெரிய தடைகளை மீறி போராடிக்கிட்டு இருக்காங்க. அதுல நேத்து விவசாயிகள் என்ன செஞ்சாங்கன்னா பாரத் பந்த்னு சொல்லி அழைப்பு விட்டு இருந்தாங்க. ஒரு பந்த் நடத்தி இன்னமும் நம்மளோட அழுத்தத்தை பதிவு செய்வோம் அப்படின்னு சொல்லி பாரத் பந்த் அறிவிச்சு பல இடங்கள்ல போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அப்ப அந்த பஞ்சாபோட எல்லை பகுதியில விவசாயிகள் அவங்க அங்க பந்தோட சேர்த்து போராடிட்டு இருக்கும்போது அங்க ஒரு டிராபிக் ஜாம் ஏற்பட்டுச்சு. அப்ப அந்த வழியா வந்திருந்த ஒரு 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 ஒல்லி குச்சி மாதிரி ஒரு சங்கி, ஒரு பொண்ணு, அது நல்ல ஒல்லியா இருக்குது, மூஞ்ச பார்த்தாலே அவ்வளவு கன்றாவியா இருக்குது, ஒரு கண்ணாடியை போட்டுக்கிட்டு அந்த சங்கி கார் ஓட்டிக்கிட்டு வருது. இந்த விவசாயிகள் போராடிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்ததுக்கு அப்புறம் ஒரு வயசான விவசாயி ஒருத்தர் அந்த இடத்துல நிக்கிறாரு. அவர்கிட்ட போயிட்டு ஒரு வயசுக்கு எந்த ஒரு மரியாதையும் இல்லாம அந்த விவசாயிட்ட போய் நடுவரலை காட்டுறான். அந்த பொண்ணு நடுவரலை காட்டி அசிங்கமா நடந்துக்கிறான். அப்படியே நடுவரலை காட்டி அவங்களோட போராட்டத்தை கொச்சப்படுத்துற மாதிரி, அந்த விவசாயிகளை கொச்சப்படுத்துற மாதிரி நடுவிரலை காமிச்சு அவ்வளவு ஒரு அசிங்கமா ஆபாசா, இதுக்கு மேல ஆபாசமா நடந்துக்க முடியுமா, ஒரு பொம்பளை புள்ள எப்படியா செய்வ அப்படிங்கிற மாதிரி அவ்வளவு கொச்சையா ஒரு சங்கீத்தனம்னா என்ன அப்படிங்கிறத சின்ன பிள்ளைகிட்ட கூட எந்த அளவுக்கு சங்கீத்தனத்தை விதைச்சு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அவரோட வயசுக்கோ எந்த ஒரு மட்டு மரியாதை இல்லாம அது அப்படியே ஒரு நடுவிரலை காமிச்சு அவ்வளவு அசிங்கமா அந்த பொண்ணு செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு.
அதுக்கப்புறம் அங்க சுத்திட்டு இருந்த ஒரு 2-3 பேர் விவசாயிகள் வந்துட்டாங்க. ஏமா ஒரு வயசான ஆள்கிட்ட இப்படிதான் நடந்துப்பியா அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து நியாயம் கேட்டோன்னே உடனே வேகமா போன் எடுத்து வீடியோ எடுக்கிறான். உடனே போன் எடுத்த உங்களை விட மாட்டேன், வீடியோ எடுக்கிற பாரு அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்தான். அந்த போனை விவசாயிகள் புடுங்க பார்த்தாங்க. இதை அப்படியே திருப்பி விட்டுட்டான். என்ன வந்து தகாத இடத்துல தொட வந்துட்டாங்க இந்த விவசாயிகள் அப்படி இப்படின்னு சொல்லி இன்னும் இந்த பிரச்சனை வேற ரூபத்துல கொண்டு போகக்கூடிய இப்படி சில்லறத்தனமான காரியங்கள்ல சோறு போடக்கூடிய விவசாயிகள்கிட்ட கூட நடுவிரல காமிச்சு இப்படி அசிங்கமாவும் ஆபாசமாவும் இந்த அளவுக்கு கொச்சையா வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
யாரா இவன்? கலர் குருவி கக்கூசு போன மாதிரி இப்படி இருக்குது.
ஓகே, இப்பேற்பட்ட மிருகத்தனங்கள் இவங்கள்ட்ட இருந்து எங்க இருந்து வருது அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கான அடிப்படை காரணம் இவங்களுக்கு கல்வி அறிவு அங்க இல்ல. முறையான கல்வி அறிவு இல்லாததாலதான் அவங்களுக்கு அந்த பகுத்தறிவு குறைஞ்சு போயிருது. இதுக்கு நம்ம உதாரணம் சொல்றதா இருந்தா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பையன் ஒரு யூடியூப் சேனல் நடத்துறாரு. அவரு தமிழ்நாட்டுல இருந்து சைனாவுடைய பார்டர் வரைக்கும் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல பகுதிகளை அவர் போய் வீடியோ எடுத்து அந்த அந்த ஒவ்வொரு பகுதிகளை வாழக்கூடிய மக்களோட வாழ்வியல் எப்படி இருக்கு, அவங்களுடைய சூழல், அடிப்படை வசதிகள் எப்படி இருக்குன்னு சொல்லி அவரோட சேனல்ல அவர் பதிவு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி உத்தரப்பிரதேசத்துக்கு அந்த பையன் இப்ப போயிருக்கிறாப்புல. உத்தரப்பிரதேசோட பல இடங்களை காமிச்சு முடிச்சுட்டு உத்தரப்பிரதேசத்துல அரசு பள்ளிக்கூடங்கள் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கூலுக்கு போறாரு. அந்த ஸ்கூலோட நிலைமை பார்த்தா அவ்வளவு கொடூரமா இருக்குது. ஒரு பாலடைஞ்ச பழைய பேய் படத்தெல்லாம் காட்டுவாங்க தெரியுமா, அப்பேற்பட்ட பாலடைஞ்ச பில்டிங். இதை பத்தி நான் தனியா ஒரு வீடியோ போடுறேன். அது உள்ள என்னென்ன நடந்துச்சு, அந்த பையன் வீடியோல என்னென்னலாம் காட்டியிருக்கான்னு சொல்லி நம்ம தனியா ஒரு வீடியோ போடுவோம். இப்ப அதை பத்தி சுருக்கமா நம்ம சொல்றதா, பாலடைஞ்ச பில்டிங், அங்க உள்ள இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் கிட்ட போயிட்டு இந்த கிளாஸ்ல படிக்கிறாங்களே மேடம், இவங்களாம் என்ன வகுப்பு மாணவர்கள் அப்படின்னு கேட்கும் போது 1வதுல இருந்து 5வது வரைக்கும் இந்த கிளாஸ்ல தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. 1ஆம் வகுப்புல இருந்து 5ஆம் வகுப்பு வரைக்கும் எல்லாரையும் ஒரே கிளாஸ்ல உட்கார வச்சு பாடம் சொல்லக்கூடிய அளவுக்கு தான் அங்க கல்வித்தரம் இருக்கு. இந்த அளவுக்கு அவங்களுடைய கல்வித்தரம் ஸ்கூல்ல ஒரு அடிப்படை கட்டமைப்பு கூட இல்லாதாலதான் இப்படி மிருகத்தனமான காரியங்கள் ஈடுபட்டு இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுல கல்விக்கான எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்து அந்த மாணவர்கள் உன்ன நீங்க உங்களுக்கு ஸ்கூல் தூரமா இருக்கா, இந்த சைக்கிள் தரேன், சைக்கிள்ல வந்து படிங்க, உங்களுக்கு இன்னும் தூரமா இருக்கா இலவச பஸ் பாஸ் தரோம், லேப்டாப் தரோம், எல்லாமே கொடுத்து இந்த மாணவர்களோட கல்வியை எப்படி உங்களை மேம்படுத்தி கொண்டு வரணும்னு சொல்லி எல்லா வசதிகளுமே இந்த தமிழ்நாட்டுல இந்த 60 வருஷமா பண்ணி கொடுத்ததாலதான் தமிழ்நாடு இவ்வளவு பகுத்தறிவோட இவ்வளவு பக்குவத்தோட செயல்படுது. இந்த பக்குவம் அவங்களுக்கு இல்லாதாலதான், அடிப்படை வசதிகள் இல்லாதாலதான் மிருகத்துக்கிட்ட போய் மதம் பாதுகாப்பாட்டுக்கிட்டு மிருகத்தோட மோசமா செயல்படுறாங்க. அதனால அப்பேற்பட்ட அந்த சங்கி நண்பர்களுக்கு நம்ம இறுதியா சொல்லிக்கிறோம்னு ஒண்ணு சொல்லி ஆகணும், அதை நம்ம சொல்லாம போயிடக்கூடாது. அருமை சங்கிகளே, அந்த சிங்கத்துக்கிட்ட நீ இந்த மத சிங்கம் அந்த மத சிங்கம்னு சொல்லி பண்ணீங்க, ஓகே, அந்த ஆண் சிங்கத்துக்கு சுண்ணத்து பண்ணிருக்குதா அப்படி இப்படின்னு ஏதாவது ஆய்வுல போய் இறங்குறாதீங்க. அப்படி சுண்ணத்து பண்ணிருக்கா நீங்க எதை போய் செக் பண்ண போனீங்கன்னா பெரிய பின்விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும்.